12 ராசி 27 நட்சத்திரத்துக்கும் இந்த ஷார்ட்டில் பலன் சொல்ல முடியாது. ஃபுல் வீடியோவில் கொடுத்துருக்கேன். எல்லா ராசிக்கும் எல்லா நட்சத்திரத்துக்கும் பலன்கள் இருக்கும். அதில் பார்த்து டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கங்க. முழுமையான ராசி பலன் உங்களுக்கு தெரிஞ்சுக்கணுன்னீங்கன்னா கீழே லிங்க் கொடுத்துருக்கேன். அதில் போய் டேட் ஆஃப் பர்த் கொடுத்து பாருங்கள். முழுமையாக ராசி பலன் அக்யூரேட்டாக தெரியும். இது ஒரு செகண்டில் பார்க்கலாம். இதை போல் விண்டோ தெரியுங்க. இந்த விண்டோவில் பார்த்தீங்கன்னா டேட் ஆஃப் பர்த், உங்களுடைய date of birth, birth time கொடுத்துட்டு பர்த் பிளேஸ் கண்டிப்பாக கொடுக்கணும். அந்த பர்த் பிளேஸ் அதில் லிஸ்ட் பண்ணணும். அதில் செலெக்ஷன் பண்ணிக்கங்க. எந்த ஊர், உங்கள் ஊர் இல்லைன்னா பக்கத்தில் என்ன சிட்டி இருக்கோ அந்த நியரஸ்ட் சிட்டி பேர் செலெக்ஷன் பண்ணிங்க. இன்றைய ராசி பலன் நட்சத்திர பலன் இருக்க பாருங்கள். அதை கிளிக் பண்ணி நீங்கள் பார்க்கலாம். அதே போல் இது வந்து உங்களுக்கு ஆப்பாக வேணும்னா கீழே லிங்க் கொடுத்துரும் பாருங்கள். அந்த ஆப்பை கூட டவுன்லோட் பண்ணிக்கலாம். அந்த ஆப்பில் கூட இதே மாடலில் தான் உங்களுக்கு வரும். நீங்கள் என்ட்ரு பண்ண டேட் ஆஃப் பர்த்துக்கான இன்றைய நாள் பலன், அக்யூரேட்டான இன்றைய நாள் பலன் வரும். இப்போ சந்திரன் வந்து பலமாக இருக்காரா இல்லையா அப்படின்றது அந்த சந்திர பலன்றது தெரிஞ்சிடும். இப்போ எத்தனை பர்சன்டேஜ், 100% இருக்காரா அப்படிலாம் தெரிஞ்சிடும். அதுக்கடுத்தது பார்த்திங்கன்னா இப்போ இருக்கிற உங்களுக்கு கோச்சாரத்தில் வந்து பார்த்திங்கன்னா நெகட்டிவில் இருக்கா பாசிட்டிவில் இருக்கா. இப்போ நெகட்டிவில் இருந்தால் உங்களுக்கு அது என்ன ரெமெடி பண்ணிக்கலாம் அப்படின்றது தெரியும். அதுக்கடுத்தது பார்த்திங்கன்னா இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள், அலைச்சல், இந்த காரியநாசம் அப்படின்றதுலாம் ஷட் பலனில் டிஃபர்னு கொடுத்துரும் பாருங்கள். அதில் மைனஸில் இருந்ததுன்னா அந்த கிரகங்கள் இது பாதிக்கப்படும்னு சொல்லிட்டு அர்த்தம். அதுக்கு கீழே தசா பலன் கொடுத்துருப்பேன். அதில் வந்து ரெமெடியும் கொடுத்துருப்பேன், மந்திரங்கள் கொடுத்துருப்பேன். ஸோ அந்த மந்திரங்களை பேஸ் பண்ணி கூட நீங்கள் வந்து யூஸ் பண்ணி உங்களுக்கான ப்ராப்ளம் வர ப்ராப்ளத்தை சால்வ் பண்ணிக்கலாம். ஸோ அதுக்கான டீட்டெயில்ஸ் தான் கீழே இருக்கும். தார பலத்தில் என்ன தெரியுதோ அதுதான் இன்றைக்கி நடக்கும். டெய்லி செக் பண்ணி பாருங்கள்.